நாளை தினம் விநாயக சதுர்த்தி நன்னாள். நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள தடைகள் அனைத்தும் நீங்க விநாயகப் பெருமானை நாம் விநாயக சதுர்த்தி அன்று 16 உபசாரங்கள் கொண்டு வேத மந்திரங்களால் பூஜை செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை தரவல்ல விநாயக ஷோடச உபசார பூஜா விதானத்தை தான் இப்ப நம்ம பாராயணம் செய்ய போறோம். பூஜை செய்ய முடிந்தவர்களும் பூஜை செய்ய முடியாதவர்களும் மனமுருகி ஒரு முறை கேட்டாலே 16 உபசாரங்களுடன் விநாயகப் பெருமானுக்கு பூஜை செய்த பலன் கிடைக்கும். மேலும் 100 விநாயகர் சதுர்த்தி விரதம் இருந்த பலனும் பெறலாம் என்பதாக பலஸ்ருதியை கொண்ட பூஜா விதானத்தை இப்ப பாராயணம் செய்யலாம். ஸ்ரீ மகா கணபதி ஷோடசோபசார பூஜா விதானம். பூர்வோக்த ஏவம் குண விசேஷேன விசிஷ்டாயாம் சுபதிதௌ ஸ்ரீ மகாகணபதி முத்திஷ்ய ஸ்ரீ மகாகணபதி பிரீத்யர்த்தம் ஸ்ரீமன்முத்கல புராணே ஸ்ரீ கிருத்சமத புரோக்த ஸ்லோக விதானேன யாவத் சக்தி தியான ஆவாகணாதி ஷோடசோபசார பூஜாம் கரிஷ்யே. ஓம் அசுனீதே புனரஸ்மாசு சக்ஷுகு புனஃ பிராணமிகணோ தேகி போகம் சோக்ய பஷ்யேம சூரியமுச்சரந்த மனுமதே மிருடயான ஸ்வஸ்தி. அமிர்தம் வை பிராணா அமிர்தமாபஹ பிராணானேவ யதாஸ்தானமுபஹ்வயதே. ஆவாகிதோ பவ ஸ்தாபிதோ பவ சுப்ரசன்னோ பவ வரதோ பவ. அஸ்மின் பிம்பே சித்ரே சபரிவார சமேத ஸ்ரீ மகாகணபதி சுவாமினம் ஆவாகயாமி ஸ்தாபயாமி பூஜயாமி. ஓம் கணானாம் த்வா கணபதிகும் அவாமஹே கவிம் கவீனாமுபவஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன ஸ்ருண்வன்னூதிபிः சீதசாதனம். சதுர்பாகும் த்ரிநேத்ரம் ச கஜாஸ்யம் ரக்தவர்ணகம் பாசாங்குஷாதி சம்யுக்தம் மாயாயுக்தம் பிரசிந்தயேத். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமகாத்யாயாமி. ஆகச்ச பிரம்மணாம் நாத சுராசுரவரார்ச்சித சித்தி புத்தியாதி சம்யுக்த பக்தி கிரகணலாலச. ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமகா ஆவாகயாமி. ரத்ன சிம்மாசனம் சுவாமின் கிருகாண கணநாயக தத்ரோபவிஷ்ய விக்னேஷ ரக்ஷ பக்தான் விசேஷதகா. ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமகா ஆசனம் சமர்ப்பயாமி. சுவாசிதாபிரத்பிஷ்ட பாத பிரக்ஷாலனம் பிரபோ சீதோஷ்ணாம்பः கரோமி தே கிருகாண பாத்யமுத்தமோ.
ஓம் ஸ்ரீ மகா கணபதயே நமகா பாத்யம் சமர்ப்பயாமி. ரத்ன பிரவாள முக்தாத்யை அனர்கை சம்ஸ்கிருதம் பிரபோ அர்க்யம் கிருகாண ஏரம்ப த்விரதானனதோஷகோ. ஓம் ஸ்ரீ மகா கணபதயே நமகா அர்க்யம் சமர்ப்பயாமி. சர்வதீர்த்தாகிருதம் தோயம் சுவாசிதம் சுவஸ்துபிகி ஆச்சமணம் ச தேனைவ குருஷ்வ கணநாயக. ஓம் ஸ்ரீ மகா கணபதயே நமகா ஆச்சமணீயம் சமர்ப்பயாமி. ததி மதுகிருதைர்யுக்தம் மதுபர்க்கம் கஜானன கிருகாண பாவ சம்யுக்தம் மயா தத்தம் நமோஸ்துதே. ஓம் ஸ்ரீ மகா கணபதயே நமகா மதுபர்க்கம் சமர்ப்பயாமி. நானாதீர்த்த ஜலைர்டுண்டே சுகோஷ்ண பாவரூபகையே கமண்டலூத்பவை ஸ்நானம் மயா குர சமர்ப்பிதையே. ஓம் ஸ்ரீ மகா கணபதயே நமகா பஞ்சாமிர்த ஸ்நானம் சமர்ப்பயாமி. கங்காதி சர்வதீர்த்தேப்யகா ஆகிருதைரமலைர்ஜலையே ஸ்நானம் குருஸ்வ பகவான் உமாபுத்திர நமோஸ்துதே. ஓம் ஸ்ரீ மகா கணபதயே நமகா சுத்தோதக ஸ்நானம் சமர்ப்பயாமி. வஸ்திரயுக்மம் கிருகாணத்வம் அனர்கம் ரக்தவர்ணகோ லோகலஜ்ஜா அரம் சைவ விக்னநாத நமோஸ்துதே. ஓம் ஸ்ரீ மகா கணபதயே நமகா வஸ்திரயுக்மம் சமர்ப்பயாமி. உபவீதம் கணாத்யக்ஷ கிருகாண ச ததஹ பரம் த்ரைகுண்யமய ரூபம் தோ பிரணவக்ரந்தி பந்தனோ. ஓம் ஸ்ரீ மகா கணபதயே நமகா உபவீதம் சமர்ப்பயாமி. நானாபூஷணகாணித்வம் அங்கேஷு விவிதேஷு ச வாசுரஸ்வர்ணரத்னைஸ்ச நிர்மிதானி கிருகாண போ. ஓம் ஸ்ரீ மகா கணபதயே நமகா ஆபரணானி சமர்ப்பயாமி. அஷ்டகந்த சமாயுக்தம் கந்தம் ரக்தம் கஜானன துவாதசாங்கேஷு தே டுண்டே லேபயாமி சுசித்ரவத். ஓம் ஸ்ரீ மகா கணபதயே நமகா கந்தான் சமர்ப்பயாமி. ரக்தச்சந்தன சம்யுக்தான் அதவா குங்குமைர்யுதான் அக்ஷதான் விக்னராஜத்வம் கிருகாண பாலமண்டலே. ஓம் ஸ்ரீ மகா கணபதயே நமகா அக்ஷதான் சமர்ப்பயாமி. சம்பகாதிசு விருக்ஷேப்யகா சம்பூதானி கஜானன புஷ்பாணி சமீ மந்தார தூர்வாதீனி கிருகாண ச. ஓம் ஸ்ரீ மகா கணபதயே நமகா நானாவித பரிமள புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஓம் சுமுகாய நமக. ஓம் ஏகதந்தாய நமக. ஓம் கபிலாய நமக. ஓம் கஜகர்ணிகாய நமக. ஓம் லம்போதராய நமக. ஓம் விகடாய நமக. ஓம் விக்னராஜாய நமக. ஓம் கணாதிபாய நமக. ஓம் தூமகேதவே நமக. ஓம் கணாத்யக்ஷாய நமக. ஓம் பாலச்சந்திராய நமக. ஓம் கஜானனாய நமக. ஓம் வக்ரதுண்டாய நமக. ஓம் சூர்பகர்ணாய நமக. ஓம் ஹேரம்பாய நமக. ஓம் ஸ்கந்த பூர்வஜாய நமக. ஓம் சர்வசித்தி பிரதாய நமக.
தசாங்கம் குக்குலும் தூபம் சர்வசௌரபகாரகம் மிருகாணத்வம் மயா தத்தம் விநாயக மகோதர. ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமகா தூபமாக்ராபயாமி. நானாஜாதி பவம் தீபம் கிருகாண கணநாயக அஜ்ஞானமலஜம் தீபம் அரந்தம் ஜோதிரூபகம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமகா தீபம் தரிசயாமி. சதுர்விதான்ன சம்பன்னம் மதுரம் லட்டுகாதிகம் நைவேத்யம் தே மயா தத்தம் போஜனம் குரு விக்னப. ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமகா நைவேத்யம் சமர்ப்பயாமி. ஓம் பூர்புவஸ்வக தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தியோ யோ ந பிரச்சோதயாத். சத்யம் துவாருதேன பரிசிஞ்சாமி. அமிர்தமஸ்து அமிர்தோபஸ்தரணமசி. ஓம் பிராணாய ஸ்வாகா. ஓம் அபானாய ஸ்வாஹா. ஓம் யானாய ஸ்வாஹா. ஓம் உதானாய ஸ்வாஹா. ஓம் சமானாய ஸ்வாஹா. மத்தியே மத்தியே பானீயம் சமர்ப்பயாமி. அமிர்தா பித்தா நமசி. உத்தராபோஜனம் சமர்ப்பயாமி. ஹஸ்தௌ பிரக்ஷாளயாமி. பாதௌ பிரக்ஷாளயாமி. சுத்தாச்சமனீயம் சமர்ப்பயாமி. அஷ்டாங்கம் தேவதாம்பூலம் கிருகாண முகவாசனம் அசகிருத்விக்ன ராஜத்வம் மயா தத்தம் விசேஷதகா. ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமகா தாம்பூலம் சமர்ப்பயாமி. நானாதீப சமாயுக்தம் நீராஜனம் கஜானன மிருகாணபாவ சம்யுக்தம் சர்வாஜ்ஞான விநாசன. ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமகா நீராஜனம் சமர்ப்பயாமி. ஓம் கணானாந்த்வா கணபதிகும் மவாமகே கவிம் கவீனாமுபவஸ்ரமத்தமோ ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன ஸ்ருண்வன்னூதிபிः சீதசாதனம் சதுர்வேதவைர்மந்திரைர் காணபத்யைர்கஜானன மந்திரிதானி கிருகாணத்வம் புஷ்பபத்ராணி விக்னப. ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமகா மந்திரபுஷ்பம் சமர்ப்பயாமி. ஏகவிம்சதி சங்கியம் வா திசங்கியம் வா கஜானன பிராதக்ஷிண்யம் கிருகாணத்வம் பிரம்மன் பிரம்மேஷ பாவன. ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமகா பிரதட்சிண நமஸ்காரான் சமர்ப்பயாமி. சாஷ்டாங்காம் பிரணதிம் நாத ஏகவிம்சதி சம்ஹிதா ஏரம்ப சர்வ பூஜ்யத்வம் கிருகாணத்து மயா கிருதம். ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமகா சாஷ்டாங்க நமஸ்காரான் சமர்ப்பயாமி. விக்னேஸ்வராய வரதாய கணேஸ்வராய சர்வேஸ்வராய சுபதாய சுரேஸ்வராய வித்யாதராய விகடாய ச வாமனாய பக்தி பிரசன்ன வரதாய நமோ நமஸ்து.
அபராதான சங்கியாதான் க்ஷமஸ்வ கணநாயக. பக்தம் குரு ச மாம் டுண்டே தவ பாத பிரியம் சதா. ஜாக்ரத் ஸ்வப்ன சுஷுப்திபிஹி தேகவாங்மனசைகிருதம் சாம்சர்கிகேன யத்கர்ம கணேசாய சமர்ப்பயே. அனயாத்யானாவாகனாதி ஷோடசோபசார பூஜையா பகவான் சர்வாத்மிகः ஸ்ரீ மகாகணபதி சுப்ரீதோ சுப்ரசன்னோ வரதோ பவந்து. பாக்யம் நானாவிதம் பாபம் மகோக்ரம் தல்லயம் பிரஜேத் கணேச பாத தீர்த்தஸ்ய மஸ்தகே தாரணாத் கில. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதி பாதோதக தீர்த்தம் கிருண்ணாமி. ததோச்சிஷ்டம் து நைவேத்யம் கணேசஸ்ய புடன்யஹம். புக்தி முக்தி பிரதம் பூர்ணம் நானோபாபனிகிருந்தனோ. ஸ்ரீ மகாகணாதிபதி பிரசாதம் சிரசா கிருண்ணாமி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அனைவரும் நாளை தினம் கேட்க வேண்டும் என்பதற்காக இன்றைய தினமே பதிவிடப்படுறது. தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளை கூட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.